ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் இன்றைக்கி பட்டு சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, இது வந்து ஆவணியில் வந்த பட்டு சாரி. ஆல்ரெடி நிறைய பட்டு சாரி கலெக்ஷனில் போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அதிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ், கலர்ஸ் கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. எப்பயுமே இந்த லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரி நிறைய வரும். இந்த மாதிரி குட்டி குட்டி செக்குடு போட்ட மாடல்லாம் வந்திருக்கு. அது இன்னும் வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நான் காட்டுறேன், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. பாருங்கள் என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த குட்டி செக்குடு இப்போ வந்தது. இந்த மல்டி செக்குடு இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய பெரிய இது அதெல்லாம் ஆல்ரெடி போட்டிருப்போம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் மல்டி கலரில் வந்திருக்கு. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு த்ரீ ஹண்ட்ரட் நைன்ட்டி நைன் ஒரு ஃபேண்டா கலரில் green green border and with ப்ளவுஸோடு வந்துடும் உங்களுக்கு. இது வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அபர்ணா பட்டு. ஆல்ரெடி நிறைய அபர்ணாவில் பட்டு போட்டிருக்கோம். ரேட்டும் தனித்தனியாக இருக்கும், டிசைனும் வேறு மாதிரி இருக்கும். இந்த இதில் வந்து இந்த மாதிரி மாடல் வந்திருக்கு. நிறைய கலெக்ஷன் சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம எப்பயும் போய் வீடியோ எடுத்து போட்டுட்டே இருக்கோம்ல, அதனால் தெரியும். அதிலே ரெட்டும் வந்திருக்கு. இது ரெட்டு வித் க்ரீன், ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். நல்லா கோயிலுக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம், அந்த மாதிரியே இருக்கும். இந்த பட்டு சாரி லைட் வெயிட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி ரெட்டு கலரில் வாங்கியிருந்தேன், அது இன்னும் விலை கம்மியானது. ஆமாம், அது டிசைன் அதே டிசைன் வந்து மாறும், ரேட்டும் கம்மியாக இருக்கும். ஒரு ஒரு தடவையும் போகிறப்ப ஒரு ஒரு டிசைன் இருக்கும் உங்களுக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டு சாரி. இந்த இந்த லைனில் இருக்க ஃபுல்லாக இந்த மல்டி கலரில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து watermelon colour, watermelon colour green, light பிங்காக இருக்கிற வாட்டர்மெலன் கலர் மாதிரி இருக்குல்ல, சரி ஆமாம் வேண்டாம். அதில் வந்து க்ரீன் லைட்னால உங்களுக்கு டபுள் கலர் சேர் அடிக்குது. ஆன்லைன் ஆஃப்லைன் வந்த எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான். ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது, சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்துங்க. எல்லோ வித் க்ரீன் வேறு லெவல் சொல்லலாம். இது எல்லாமே முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. டே இதெல்லாம் கோயில் கட்டி போக ரொம்ப அழகாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஃப்ளோட்டிங் விட்டு கட்டலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக பின் வச்சு குத்தலாம், ரொம்ப ஸ்லிம்மாக காட்டும். பட்டு சாரி உங்களுக்கே பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கலர்லாம் கட்டினோம்னா இன்னும் கலராக காட்டும். எல்லோ, பிங்க்கு, ஆரஞ்சு அந்த கலர்லாம் ரொம்ப கலராக காட்டும். நான் இன்றைக்கி ஒரு பட்டு சாரி எடுத்து வந்தேன் வீடியோ எடுக்கிறப்பவும். அது எந்த சாரி நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள். இன்னொரு பட்டு சாரி கலெக்ஷன் இருக்குது, அதை வரப்போகிற வீடியோவில் போடுறேன். இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர். இது three hundred thirty seven multi கலரில் இருக்குது. ஃபுல்லாக கோடு கோடாக போட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கோடு போட்டிருப்பாங்க. முந்நூற்றி முப்பத்தி ஏழு. அதில் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். தீப்டி கலரு, வாடாமல்லி கலர், பிங்க்கு, எல்லோ, அஜந்தா ப்ளூ, அந்த வரிசையாக இருக்குது பாருங்கள் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே அபர்ணா பட்டு தான், ஆனால் விலை கம்மியாக இருக்கும். முந்நூற்றி முப்பத்தேழு ரூபா தான்.
சூப்பரான கலர்ஸ். நீங்கள் சீரியலில் பிக்சர்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி செக்குடு மாடல்லாம் பட்டு சாரி கட்டுவாங்க. அதெல்லாம் பாருங்கள், இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபாலேருந்து இருக்குது. ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என்ன கலெக்ஷன் மாறிட்டே இருக்கும், அதே பட்டு வரும். ரேட்டு கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும், டிசைன் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், அந்த மாதிரி தான் இருக்கும். இது பாருங்கள், வாடாமல்லியும் அந்த ப்ளூவும் இருக்கும். கோல்டு கலர் பார்டர் போட்டிருப்பாங்க.
Again continue.
இது வாடாமல்லியிலே செக்குடு.
எவ்வளோ ஆசை கிடக்கு. அதுக்கு இதுவும் டபுள் உனக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா டிசைன் வாடாமல்லினாக்கா அதில் பார்டர் வேறு வேறு வரும்.
இதுலேயும் வந்து ரெண்டு பார்டர். இதுலேயுமா? இது நீட்டாக இருக்கு.
அதுக்கு வேறு பார்டர், இதுக்கு வேறு பார்டர், அந்த மாதிரி வரும்.
ஆ, இது டபுள் பார்டர்.
இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது, வேறு லெவல்னு சொல்லலாம், அழகாக இருக்கும்.
என்ன ரேட்டு? Four twenty. Four twenty ஃபோரா?
இந்த பின்னாடி வச்சு சாரி கட்டுறாங்க, அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
ஒரு நாளைக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், உனக்கு ஒன்றுமே பிடிக்காது.
நீங்கள் வந்து கோல்டு கூட ஸ்டோன் எல்லாம் போடுறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஜுவல்ஸ் போட்டிங்கனாக்கா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூட் ஆகும்.
ரோட் விட்டே கட்டிக்கலாம், அழகாக இருக்கும். ஏண்டா கோல்டுக்கு அது கிரீன் இருக்குது, அது டபுள் இருக்குது, அது டபுள் இருக்கு.
ஏன்னா கோல்டு செக்குடு, அந்த கோல்டு கரை வருது, சிம்பிளாக நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும்.
எனக்கு ஒரு தீபாவளி சரியாக போச்சு எனக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி இருபத்தி நாலு ரூபா இந்த சாரி.
இந்த இந்த ப்ளூ
இது மொத்தம் ப்ளூ தான், நான் க்ரீன் இருப்பீங்க, இல்லை ப்ளூ, இது ஒரு மாதிரி ப்ளூ,
துணி நல்லா இருக்கு பார்த்தியா? இந்தா பட்டு.
நான் வேறு ப்ளூ பார்ட்டான்னு சொன்னேன்.
இதான் இந்த சின்ன பையன்.
இந்த அதுவும் ப்ளூ தான் மம்மி சொன்னாங்க.
அதான் அந்த ப்ளூவா?
இல்லைடா இதான்டா ப்ளூ சொன்னேன். இருங்க காட்ட சொல்லி காட்டினாங்க எடுத்து. இதிலே பார்ட்ரு பார்த்தீங்கன்னா எத்தனை பார்ட்ரு இருக்குன்னு உங்களுக்கு நிறைய பார்ட்ரு இருக்குது.
ம்,
இதில் டிசைன் வந்து ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க.
இந்த கலர் வாடாமல்லி, தீப்தி கலர் தெரியுது.
தீப்டி கலர் வேறு லெவல் அழகாக இருக்குது.
ஆ,
கலராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலர் வாங்கி யூஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும்.
அழகா இருக்கு.
ஆல்ரெடி என்கிட்ட ஒரு சாரி இருக்குது தீப்டி கலர், ரொம்ப அழகாக இருக்கும் பட்டு சாரி தான்.
இது வாடாமல்லி. இது வச்சு பார்த்து என்ன கலர் வச்சு பார்த்தா நல்லா இருக்கான் துணி.
அது ஒரு நிமிஷம் டூ டைம் கட்டிருப்பேன் நான், அவ்வளோதான்.
வாடாமல்லி வச்சு காட்டு,
இது வாடாமல்லி கலரு. என் பொண்ணு, நீங்கள் தான் தீப்டி கலர் பட்டு சாரி வச்சுருக்கீங்களா, அதை நான் அட்டையை போடலான் இருக்கேன், அதனால் இது எனக்கு வேணாம், ரிஜெக்டட் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா தீப்டி கலர் வச்சு பார்த்தேன்னு சொன்னேன்.
நல்லா இருக்கு.
இந்த
வேற கலர் பாரு, தீப்பி கலர் வேறு. அது இன்னும் நல்லா காட்டும் உனக்கு.
அதுக்கு நீங்கள் தான் வச்சுருக்கீங்களா, அது நான் வச்சுக்கிறேன், இது வேணாம் எனக்கு அட்டையை போட்டுருவேன், எனக்கு இந்த தீப்டி கலர் வேணான்ட்டு இருந்துச்சு. இல்லாத கலரை பார்த்து எடுக்கணுன்ட்டு இருந்துச்சு.
அதே தூக்கில் காட்டுது கேமராவில்.
அழகாக இருந்துச்சு தீப்டி கலர், சூப்பராக இருக்குங்க.
அந்த கலர் வச்சிருக்கியா?
சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் கட்டி போனால் ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. வேறு லெவல்னு சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வாங்குறதுக்காண்டி வீடியோ எடுத்து பார்ப்போம்ல, அப்போ நிறைய பேர் தெரிஞ்சு போகுது.
ஆ, எது தூக்கில் காட்டுது?
எப்பயுமே நம்ம வச்சு பார்த்தா தெரியும் டிசைனு. அது மாதிரி வச்சு பார்க்குறத பார்த்துட்டு நிறைய பேர் வாங்கிடுவாங்க.
எது?
என்ன காய்ஸ், இன்றைக்கி பட்டு சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா, எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். சரியா? மறக்காமல் நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருக்கலாம். Bye guys.